கரூர் சம்பவத்தை பற்றி
கரூர் சம்பவம் புதுசாக நான் சொல்றது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச சம்பவம் தானே. இப்போ அதையே பேசிட்டு இருக்க வேண்டியதில்லை. அதை போய் அதை எல்லாரும் பேசிட்டு பேசிட்டாங்க. நீ போய் அதில் என்ன நான் கருத்து சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன்.
தொடர்ச்சியாக அரசியல் நோக்கம் பண்ணுமா நிறைய பேர் பேசிட்டு இருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு.
நேற்று கூட அதே
அரசியல் நோக்கம் நிமித்தமா
அதை நான் வெறுக்கிறேன். அந்த மாதிரி பேசுறதை நான் வெறுக்கிறேன். நான் இதை விட பெரிய சாவை சந்தித்த இனத்தின் மகன், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதனால ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு தேவைக்காக பேசுது.
தொல் திருமாவளவன் வந்து
இறந்த உயிர்களுக்காக ஒரு வருத்தம் கூட யாரும் சொன்னதா பதிவு பண்ணதா தெரியல. ஆதரவு எதிர்ப்பு அப்படின்னு தான் இருக்குதே ஒழிய அதை போய் பேசி இனி என்ன இருக்குது? போன உயிர் போனது தான். இது இனி வரும் காலங்களில் மிக கவனமாக ஒவ்வொருத்தரும் இது செயல்படணும். அவ்வளோ பொறுப்புணர்வோடு இயங்குவாங்களாங்கிறதே சந்தேகம்தான். வேற ஏதாவது கேளுங்க, அதை விட்டுருங்க, வேற கேளுங்க.
சார், யூடியூபர் ஃபெலிக்ஸ் அண்ணன் வந்து விசாரணை வளையத்தில் இருக்காரு. போலீஸ் அடிச்சுட்டு போய் இப்போ கூட கோர்ட்டில் தான் இருக்காரு. அவர் அடிக்கடி இதுமாரி அவருடைய கைது தொடரும்.
பொதுவா அந்த கருத்து தெரிவிக்கிறவங்க கைது செய்யப்படுறாங்க.
அதான் அது அது நாங்களே எங்கள் பிள்ளைகளே நிறைய அது கருத்து தெரிவித்து அதுக்காக வழக்கு வாங்கி குண்டாஸ் வரைக்கும் போயிருக்கோம். எம்எல்ஏ அது போடப்பட்ட வழக்குகள்லாம் மேடையில் நான் சொன்ன கருத்துக்கு தானே. இரநூறுக்கும் மேற்பட்ட வழக்கு என் மேலே இருக்கிறதே மேடையில் நான் எடுத்து வச்ச கருத்துக்கு போடப்பட்டது தான். சும்மா ஒப்புக்கு ஒரு வார்த்தை இருக்குது, கருத்து சுதந்திரம் உள்ள நாடுன்ட்டு. அது இல்லை. ஒரு கருத்து, அந்த கருத்துக்கு ஒரு எதிர்கருத்தை வச்சு தான் எதிர்கொள்ளணுமே ஒழிய வழக்கு சிறை அப்படின்னு அடக்குமுறையை வச்சு அது ஒடுக்குவது சரியான ஜனநாயகமாக இருக்காது.
கரூர் சம்பவத்தை பற்றி
கரூர் சம்பவம் புதுசாக நான் சொல்றது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச சம்பவம் தானே. இப்போ அதையே பேசிட்டு இருக்க வேண்டியதில்லை. அதை போய் அதை எல்லாரும் பேசிட்டு பேசிட்டாங்க. நீ போய் அதில் என்ன நான் கருத்து சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன்.
தொடர்ச்சியாக அரசியல் நோக்கம் பண்ணுமா நிறைய பேர் பேசிட்டு இருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு.
நேற்று கூட அதே
அரசியல் நோக்கம் நிமித்தமா.
அதை நான் வெறுக்கிறேன். அந்த மாதிரி பேசுறதை நான் வெறுக்கிறேன். நான் இதை விட பெரிய சாவை சந்தித்த இனத்தின் மகன், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதனால ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு தேவைக்காக பேசுது.
தொல் திருமாவளவன் வந்து.
இறந்த உயிர்களுக்காக ஒரு வருத்தம் கூட யாரும் சொன்னதா பதிவு பண்ணதா தெரியல. ஆதரவு எதிர்ப்பு அப்படின்னு தான் இருக்குதே ஒழிய அதை போய் பேசி இனி என்ன இருக்குது? போன உயிர் போனது தான். இது இனி வரும் காலங்களில் மிக கவனமாக ஒவ்வொருத்தரும் இது செயல்படணும். அவ்வளோ பொறுப்புணர்வோடு இயங்குவாங்களாங்கிறதே சந்தேகம்தான். வேற ஏதாவது கேளுங்க, அதை விட்டுருங்க, வேற கேளுங்க.
சார், யூடியூபர் ஃபெலிக்ஸ் அண்ணன் வந்து விசாரணை வளையத்தில் இருக்காங்க. போலீஸ் அடிச்சுட்டு போய் இப்போ கூட கோர்ட்டில் தான் இருக்காரு. அவர் அடிக்கடி இதுமாரி அவருடைய கைது தொடரும்.
பொதுவா அந்த கருத்து தெரிவிக்கிறவங்க கைது செய்யப்படுறாங்க.
அதாவது அது அது நாங்களே எங்கள் பிள்ளைகளே நிறைய அது கருத்து தெரிவித்து அதுக்காக வழக்கு வாங்கி குண்டாஸ் வரைக்கும் போயிருக்கோம். எம்எல்ஏ அது போடப்பட்ட வழக்குகள்லாம் மேடையில் நான் சொன்ன கருத்துக்கு தானே. இரநூறுக்கும் மேற்பட்ட வழக்கு என் மேலே இருக்கிறது மேடையில் நான் எடுத்து வச்ச கருத்துக்கு போடப்பட்டது தான். சும்மா ஒப்புக்கு ஒரு வார்த்தை இருக்குது, கருத்து சுதந்திரம் உள்ள நாடுன்ட்டு. அது இல்லை. ஒரு கருத்து, அந்த கருத்துக்கு ஒரு எதிர்கருத்தை வச்சு தான் எதிர்கொள்ளணுமே ஒழிய வழக்கு சிறை அப்படின்னு அடக்குமுறையை வச்சு அது ஒடுக்குவது சரியான ஜனநாயகமாக இருக்காது.